மனோ, நீ இந்த வாட்டி என்ன சொன்னாலும் சரி, நான் உன் பேச்சு கேட்க போகிறதில்ல. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போக தான் போகிறேன்.
என்னது, உங்கள் அம்மா வீட்டுக்கு போறியா? நீ போயிட்டா என்னையும் பையனையும் யார் பார்த்துப்பாங்க? எங்கள் அம்மா ஊரில் இல்லை, வரத்துக்கு 2 மாதம் ஆகும்.
நான் உன்னையும் தான் என் கூட வர சொல்லிகிட்டு இருக்கேன். உங்கள் அம்மா வர 2 மாதம் ஆகும். அது வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியாது.
இப்போ ஊருக்கு போகிற அளவுக்கு என்ன அவசரம்?
என்ன அவசரமா மனோ? நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் 1.5 வருஷம் ஆகுது மனோ. தோ இருக்கு சென்னை, அங்கே போகிறதுக்கு நான் அவ்வளோ போராட வேண்டியது இருக்கு.
நீ ஊருக்கெல்லாம் எங்கேயும் போவேணாம், இங்கே இரு, அது போதும்.
ஓகேடி, கண்டிப்பாக வந்துடுறோம். பாய்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல.
மனோ, என் ஃப்ரெண்ட் கீதா இருக்கால, அவளுக்கு நெக்ஸ்ட் மந்த் மேரேஜ். நம்ம கண்டிப்பாக போகணும். நம்ம மேரேஜ்க்கு அவள் ரொம்ப எக்ஸ்பென்சிவான கிஃப்டெல்லாம் கொடுத்தா. அவள் மேரேஜ்க்கு நம்ம 2 நாள் முன்னாடியே போய் சர்ப்ரைஸ் பண்ணணும்.
கல்யாணம் எங்கே?
சென்னையில் தான்.
சென்னை.
ஆ,
ம். கல்யாணத்துக்கு எப்படி ஒரு கிஃப்ட்டு, போயிட்டு வர செலவு, ரூம் செலவு, எப்படி ஒரு 50,000 ரூபாய் ஆயிரும்ல? எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணிட்டு? பேசாமல் வீடியோ கால்லே விஷ் பண்ணிவிடு. அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் மந்த் எனக்கு பெங்களூரில் மீட்டிங் இருக்குது, நான் போனாலும் போவேன்.
நான் கல்யாணத்துக்கு போகிறது உங்களுக்கு பிடிக்கலையா, இல்லைனா அங்கே எங்கள் அம்மா வீடு இருக்குன்றதுக்காக வேண்டான்னு சொல்கிறீங்களா?
ரெண்டும் தான்.
ஏன் மனோ, உனக்கு ஒன்று நான் மட்டும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிறேல்ல. நான் என்ன கேட்டுட்டேன்? எங்கள் அம்மா வீடு தானே போகணுன்னு சொன்னேன். எப்போல்லாம் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணுன்னு சொல்கிறேனோ அப்போல்லாம் ஏதாச்சும் பிரச்சனை எழுப்புவியா நீ?
கல்யாணம்னா போதும், எப்போ பார்த்தாலும் அம்மா வீட்டுக்கு போகணும் அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு. ச்சே,
நான் கடைசி எங்கள் அம்மா வீட்டுக்கு எப்போ போகணும்னு நினைக்கிறேன்? நான் ஏதோ மாதம் மாதம் போயிட்டு வர மாதிரி பேசுகிறேன். அவங்களுக்கு என்ன பார்க்கணுன்னு ஆசை இருக்காதா? எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணுன்னு சொன்னாலே ஏதாச்சும் சண்டை எழுப்பியா நீ?
போதும், நிறுத்துறியா? என்ன அங்கே வந்து என்ன பண்ண சொல்கிற? 24 மணி நேரம் உங்கள் அப்பா அம்மா கொஞ்சம் பார்த்துட்டே இருக்க சொல்கிறியா? அதுக்கு பேசாமல் நான் செத்துடலாம்.
ஒரு 4 நாள் வந்து எங்கள் வீட்டில் இருக்க சொன்னதுக்கே உங்களுக்கு எரிச்சலாக இருக்கே. அப்போ நான் வாழ்க்கை ஃபுல்லாக உங்கள் வீட்டில் இருக்கனே, உங்கள் அம்மா அப்பா முகத்தை தான் டெய்லி பார்த்துட்டு இருக்கேன். அப்போ எனக்கு எப்படி இருக்கணும்? சே, நினைச்சாலே எரிச்சலாக இருக்குது.
உண்மை சொல்லணும்னா எனக்கு தான் இங்கே எரிச்சலாக இருக்குது. இந்த வீட்டுக்கு வரதுக்கு பதிலாக ஆஃபீஸ்லேயே தங்கிக்கலாம். ச்சே.
மனோ, என்னப்பா அங்கே பிரச்சனை?
அத்தை, எப்போ வந்தீங்க? வரதுக்கு 2 மாதம் ஆகும்னு சொன்னீங்க.
அது ரிட்டையர்டு பென்ஷன் பணம் நாளைக்கு தரேன்னு சொன்னாங்க, அதான் வந்தேன். ஆமாம், என்ன அங்கே பிரச்சனை?
அம்மா, நீயே சொல்லுமா, கல்யாணம் இங்கே வந்துட்டா நம்ம வீடு தானே அவ வீடாக நினைக்கணும். சும்மா இங்கே வந்துட்டு எப்போ பார்த்தாலும் வீட்டுக்கு போகிறேன் வீட்டுக்கு போகிறேன்னே சொல்லிட்டு இருக்கா.
என்ன ரேவதி, என்ன ஆச்சு?
அத்தை, நீங்களே சொல்லுங்க அத்தை. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் எத்தனை வருஷம் ஆகுது? அதான் வாங்க 2 பேரும் ஒன்றா போயிட்டு வரலான்னு சொன்னால் வரமாட்டேன்றாரு.
மா, நீயே கொஞ்சம் எடுத்து சொல்லுமா.
அப்பா என்னைக்காச்சும் உங்கள் வீட்டுக்கு வந்தனுக்கிறாராம்மா?
நிறுத்துடா. நீங்களாம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நாங்கள் எங்கள் பிறந்த வீட்டுக்கு போனால் என்னடா தப்பு? உங்கள் அப்பா தான் இத்தனை வருஷமா என்னை பிறந்த வீட்டுக்கு போக விடாம என்னை கொடுமைப்படுத்தினாரு. நீயாச்சும் ரேவதி கிட்ட அப்படி இருக்க மாட்டேன்னு பார்த்தா நீயும் அதே மாதிரி பண்ற.
மா என்னம்மா?
கல்யாணம் ஆகும்போது நீ அவகிட்ட என்னடா சொன்ன? எங்கள் அம்மா தான் உனக்கு அம்மா மாதிரேன்னு சொன்னியா இல்லையா? அவ இன்னைக்கு வரைக்கும் என்னை அம்மா மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கா. நீ என்னைக்காச்சும் அவங்க அம்மா உங்க அம்மா மாதிரி பார்த்துருக்கியா? 20-22 வருஷமா அப்பா அம்மா கூடவே இருந்துட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் சுத்தமாக பிறந்த வீட்டை விட்டுட்டு இங்கே இருக்குது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? உங்களுக்கு எங்கே புரிய போகுது? ரேவதி, நீ ஊருக்கு போயிட்டு வாம்மா, இவனை நான் பார்த்துக்கிறேன்.
ம், சரிங்க அத்தை.
ரேவதி, போய் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வை. இன்றைக்கி நைட் டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன். அப்படியே என்னோடய ட்ரெஸ்ஸும் பேக் பண்ணி வச்சுடு.
நான் சொன்னன்றதுக்காகலாம் ஒன்றும் விருப்பம் இல்லாமல் வர தேவையில்ல.
அப்படியெல்லாம் இல்லை, ரெண்டு பேரும் ஊருக்கு போக போகிறோம். ஒரு வாரம் அங்கே தான் தங்க போகிறோம்.
நிஜமாவா?
ஆமாம், என்னை மன்னிச்சிரு ரேவதி, உன்னை புரிஞ்சிக்காம ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். அம்மா சொன்னதுக்கப்புறம்தான் எல்லாமே எனக்கு புரிஞ்சுது. உண்மையை சொல்லப்போனால் நீங்கள்லாம் ரொம்ப கிரேட். உங்கள் அம்மாவுக்கு உடனே ஃபோன் பண்ணு, ரெண்டு பேருமே வரேன்னு சொல்லு.
சரிங்க, thanks மனு.